சாகித்ய பாவத்தோடு அமைத்த கார்த்திகை தீபம் என்ற படத்திலிருந்து ஒரு பாடலை உங்களுக்கு பாடவிருக்கிறேன். அந்த பாடலின் முதலடி, மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், மரம் சாய்ந்து போனால் விறகாகலாம், மலர் சாய்ந்து போனால் சரமாகலாம், மனம் சாய்ந்து போனால் எதுவாகலாம் என்ற பாடல். ஒரு மலை சாய்ந்து விழுந்தால் அந்த ஊருக்கே சத்தம் கேட்கும். அதுக்கடுத்ததாக மரம் சாஞ்சா கொஞ்ச தூரத்துக்கு சத்தம் கேட்கும். மலர் சாஞ்சா ரொம்ப மெதுவாக சத்தம் கேட்கும். மனம் சாஞ்சா சத்தமே கேட்காது. இது வார்த்தையினுடைய அடிகள். இந்த அடிகளுக்கு ஏற்ப மலை சாஞ்சா எவ்வளவு பெரிய சத்தம் இருக்கும், மரம் சாஞ்சா எவ்வளவு பெரிய சத்தம் இருக்கும். இந்த சாகித்ய பாவத்தோடு கூடி இந்த பாடலை கார்த்திகை தீபம் என்ற படத்தில் எனது அருமை இசையமைப்பாளர் சுதர்சன் அவர்கள் இசையமைத்து இன்று வரை மற்ற பாடல்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வரும் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடலை பாடுகிறேன். மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், இந்த மரம் சாய்ந்து போனால் விறகாகலாம், மலர் சாய்ந்து போனால் சரமாகலாம், இந்த மனம் சாய்ந்து போன என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், இந்த மரம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், இந்த மரம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம். நடை மாறி போனால் கலையாகலாம், விடை மாறி போனால் சரியாகலாம், நடை மாறி போனால் கலையாகலாம். விடை மாறி போனால் சரியாகலாம், கடல் மாறி போனால் நிலம் ஆகலாம். கடல் மாறி போனால் நிலம் ஆகலாம். காதல் தடம் மாறி போனால் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம். இந்த மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம். இருண்டாலும் வானில் மீன் காணலாம், திரண்டாலும் பாலில் நிறம் காணலாம். இருண்டாலும் வானில் மீன் காணலாம், திரண்டாலும் பாலில் நிறம் காணலாம். மருந்தாலும் தீரா நோய் தீரலாம், மருந்தாலும் தீரா நோய் தீரலாம். காதல் இழந்தாலே வாழ்வில் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனா சிலையாகலாம். இந்த மனம் சாய்ந்து போனா என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனா சிலையாகலாம்.